ஓம் சரவணபவாய.
காஞ்சி மடத்துக்கு கிடைத்துள்ள பெருமை மிக வாய்ப்பு. நாம் மகிழ்ச்சியுறும் தருணம் இது. பல நூற்றாண்டு கால போராட்டத்துக்கு பிறகு பாரத தேசத்தின் வரலாற்றில் பொன் எழுத்துக்களில் பொறிக்கப்பட்ட வேண்டிய நாளான ஜனவரி பதினெட்டாம் தேதியன்று ஸ்ரீராமர் கோவில் திறக்கப்பட உள்ளது. ஒட்டுமொத்த தேசமே மகிழ்விக்கும் இந்த விழாவில் புனித மந்திரங்கள் ஓதி மங்கள வாத்தியம் முழங்க குழந்தை ராமரை பிரதிஷ்டை செய்யும் தருணத்திற்காக இந்திய தேசமே காத்து கொண்டிருக்கிறது. இதற்கான பணிகளில் ஈடுபட்ட கிட்டத்தட்ட நூற்றி எண்பது வேத பண்டிதர்கள் அயோத்தி வருகை தர உள்ளனர். குழந்தை ராமரை பிரதிஷ்டை செய்ய அந்த நூற்றி எண்பது பண்டிதர்களும் தேர்வு செய்ய போது நம்முடைய காஞ்சி காமகோடி பீடத்தின் சங்கராச்சாரியாரான விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள்தான் என ஸ்ரீ ராம ஜென்ம பூமியின் அறக்கட்டளை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பகவான் ஸ்ரீராமருக்கும் தமிழகத்திற்கும் பிரிக்க முடியாத வரலாற்று தொடர்பு உண்டு. ஸ்ரீராமருக்கே ராமேஸ்வரத்தில் தோஷத்தை விலக்கிய புண்ணிய ஆன்மீக பூமி நம் தமிழகம்தான். தோஷம் கழித்த பின்னரே ராமர் அயோத்திற்கு சென்று பட்டாபிஷேகம் நடந்தது என்று புராணங்கள் கூறப்படுகின்றன. அதனால் தமிழ்நாடு எப்பொழுதுமே இந்தியாவில் தலை சிறந்த நாடாக விளங்குகின்றது. இது தமிழ்நாடு என்று சொல்வதற்கு மாபெரும் புண்ணிய பூமியே என்று சொல்லலாம். இப்பூமியில் நாம் அவதரித்ததற்கு பல காரணங்கள் இருந்தாலும் நாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம் இந்த புண்ணிய பூமியில் நாம் அவதரித்திருக்கிறோம் என்பதே மிக சிறந்தது என்று இப்பதிவின் மூலம் ரவிமுருகன் பதிவு செய்கின்றேன். நம் தமிழ்நாடு பல சித்தர்களையும் பல ஞானிகளையும் உருவாக்கிய இந்த பூமியில் நாம் வாழ்வதற்கு அந்த இறையருள் நமக்கு இந்த இடம் கொடுத்ததற்கு நாம் மிகவும் பெருமைப்பட வேண்டும். மிகவும் மனதார அந்த புண்ணிய பூமியில் அவதரித்த ராமனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. இப்பதிவை மக்கள் நலன் கருதி பதிவு செய்கின்றோம். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் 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 சரணமே.